Friends, welcome to Job Board Tamil channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது போன வீடியோவில் வந்து TNE சேவையில் எப்படி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறதை பற்றி தான் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம TNE சேவையில் எப்படி can registration பண்ணுறது அப்படிங்கிற மொத்த இன்ஃபர்மேஷனாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், tnesevai.tigov.in இதான் அந்த வெப்சைட்டோட லிங்க். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நம்ம போன வீடியோவில் வந்து ஆல்ரெடி நம்ம அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம டேரெக்டாக நம்ம லாகின் தான் பண்ண போகிறோம். லாகின் பண்ணுறதுக்கு உங்களோட லாகின் ஐடியா வந்து யூசர் நேமில் கொடுங்க. தென் பாஸ்வேர்டு நீங்கள் ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சிருப்பீங்க, உங்களோட பாஸ்வேர்டை கொடுங்க. தென் இங்கே இருக்கிற கேப்சாவை கொடுங்க. கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம can registration பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Can registration பண்ணுறது இப்போ நம்ம டேரெக்டாக நீங்கள் ஆன்லைனில் உள்ளே போக முடியாது. இப்போ இதில் இருக்க ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆப்ஷனை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு பல சர்டிஃபிகேட்ஸோட நேம்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஏதோ நம்ம சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இதில் நம்ம இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ங்கிற ஆப்ஷன் நம்ம கொடுத்துக்கலாம். Community Certificate ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் டேரெக்டாக ப்ரொசீடுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. ப்ரொசீடுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் can number இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாகவே கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். Can number இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்துருக்கு பாருங்க. குடிமக்கள் கணக்கு எண், உங்களோட can number கொடுங்க. தென் உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட அப்ளிகன்ட் நேமு, தென் உங்களோட மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் கொடுத்து உங்ககிட்ட ஆல்ரெடி can number இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா இங்கே can details கேட்கும். இப்போ நம்ம புதுசாக தான் நம்ம can number நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் மேலே இருக்க பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் can, இந்த can number இதை கொடுங்க. Okay friends, CAN registration form வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் டைப் 1 இருக்குது. ஆதார் நம்பர் உங்களுக்கு மேண்டேட்டராக இருக்க தான் செய்யும். இந்த இடத்துல நீங்கள் ஆதார் நம்பர் கொடுக்கணும். தென் டாக்குமெண்ட் டைப் 2ல் பார்த்தீங்கன்னா ration card, EPIC number, PAN number, Sri Lanka ration card கொடுத்துருக்காங்க. நம்ம ரேஷன் கார்டு நம்பர் கொடுத்துக்கலாம். தென் அப்ளிகேஷன், இதில் நீங்கள் வந்து டாக்டர், செல்வி, ஸ்ரீ, ஸ்ரீமதி, திருமதி, திரு, செல்வன், உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்ளிகன்ட் நேம் வந்து இங்கே நீங்கள் இங்கிலீஷில் கொடுக்கணும். விண்ணப்பதாரர் பெயர் வந்து இங்கே அப்படியே தமிழில் வரும். நீங்கள் கொடுக்குற பேர் தமிழில் வரும். ஓகேவா? அது நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இல்லைனா கூகுளில் நீங்கள் வந்து தமிழ் கீபோர்டுன்னு கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷில் உள்ள நேமை நீங்கள் அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தமிழில் மாறும். தென் ஜெண்டர் கொடுங்க. ஜெண்டர் கொடுத்துட்டு மேரிட்டல் ஸ்டேட்டஸ், திருமண நிலை, நீங்கள் வந்து சிங்கிளா ஆர் மேரிடா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. தென் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட உறவு, நீங்கள் வந்து யாருக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களோட உறவு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு பையனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் தந்தைங்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? இந்த இடத்துல உங்களுக்கு காட்டும் ஃபாதர் ஆர் ஒய்ஃப் இந்த மாதிரி காட்டும். ஒய்ஃப், ஹஸ்பண்ட், கார்டியன் இந்த மாதிரி காட்டும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அவங்களோட நேம் இங்கே கொடுக்கணும். ஓகேவா? இங்கே ஃபாதர்னா ஃபாதரோட நேம் நீங்கள் இங்கிலீஷில் கொடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலீஷில் கொடுக்குற நேம் வந்து நீங்கள் தமிழில் டைப் பண்ணணும். அப்புறம் மதர் நேமை நீங்கள் இங்கிலீஷில் கொடுக்கணும். தாயின் பேர் நீங்கள் தமிழில் கொடுக்கணும். அப்புறம் ரிலீஜன், நீங்கள் என்ன ரிலீஜனோ அந்த ரிலீஜனை கொடுங்க. நீங்கள் ரிலீஜன் கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சாதியோட டீட்டெயில்ஸ் வரும். நீங்கள் எந்த சாதி டீட்டெயில்ஸ், எந்த கம்யூனிட்டியில் இருக்கீங்களோ அந்த கம்யூனிட்டி அந்த சாதியை நீங்கள் கொடுத்துக்கோங்க.
எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா இந்த ஸ்டார் மார்க் எங்கெங்க போட்டிருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். ஆக்குபேஷன், நீங்கள் இப்போ அப்ளிகன்ட் வந்து என்ன வேலை பார்க்குறாங்களோ அந்த வேலையை இதில் இருக்கா, இதில் இருந்ததுன்னா கொடுத்துக்கோங்க. சேல்ஸ் ஒர்க்கரா, நான் ஒர்க்கரா, ஃபார்மரா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் ஒர்க்கரா. இப்போ எதுவுமே இல்லைன்னா நான் ஸ்டேட்டுங்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க. அப்புறம் வாங்க செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தற்போதைய முகவரி, கரண்ட் அட்ரஸ். இப்போ நீங்கள் இருக்கிற அட்ரஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான். டிஸ்ட்ரிக் இப்போ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துக்கோங்க. தாலுக்கா, நீங்கள் இருக்கிற தாலுக்கா கொடுத்துக்கோங்க. வில்லேஜ், ரெவன்யூ வில்லேஜ், நீங்கள் இருக்கிற வில்லேஜை கொடுத்துக்கோங்க. அட்மினுடைய நிர்வாக அலகுலாம் தேவை கிடையாது. அப்புறம் ஸ்ட்ரீட் நேம் பார்த்தா நீங்கள் இருக்கிற தெருவின் பெயர், அந்த தெருவோட பெயர் இங்கிலீஷில் கொடுங்க. இந்த இடத்துல தெருவின் பெயர் வந்து நீங்கள் தமிழில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் பிளாக் நம்பர் இதெல்லாம் தேவை கிடையாது. உங்களோட டோர் நம்பர் கொடுத்துக்கோங்க. தென் நீங்கள் இருக்கிற பின்கோட் நம்பர் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இருக்கிற அட்ரஸும் பெர்மனன்ட் அட்ரஸும் சேம் ஆயிடுச்சுன்னா இந்த செக் பாக்ஸில் டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அட்ரஸ் உங்களுக்கு கிளிக் ஆகிடும். இல்லை நான் பெர்மனன்ட் அட்ரஸ் எனக்கு வேறு அப்படின்னா அதே மாதிரி நீங்கள் ஸ்டேட் உங்களுக்கு தமிழ்நாடு கொடுத்துக்கோங்க. டிஸ்ட்ரிக் நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் அந்த டிஸ்ட்ரிக்டை கொடுத்துக்கோங்க. உங்களோட தாலுக்கா, உங்களோட கிராமம் இது தேவை கிடையாது. நிர்வாக அலகு தேவையில்லை. உங்களோட ஸ்ட்ரீட் நேம் வந்து என்ன ஸ்ட்ரீட் நேமோ அதை நீங்கள் இங்கிலீஷில் கொடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் தமிழில் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட வீட்டோட டோர் நம்பர், அப்புறம் உங்களோட பின்கோட் நம்பர். ஓகேவா, நம்ம செகண்ட் ஆப்ஷனும் முடிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ். கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் வந்து நீங்கள் லேண்ட்லைன் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட லேண்ட்லைன் நம்பர் கொடுங்க. வித் எஸ்டிடி கோடோட நீங்கள் லேண்ட்லைன் நம்பர் கொடுக்கணும். அப்புறம் மின்னஞ்சல் முகவரி. ஓகேவா, இது மின்னஞ்சல் முகவரி கொடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் தொலைபேசி உங்களோட மொபைல் நம்பர் கொடுங்க. மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஃபைனலாக நீங்கள் ஜென்ரேட் ஓடிபிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். ஓடிபி கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஓடிபி கொடுத்து நீங்கள் அந்த ஃபார்மை வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்குது. Bank name, branch name, account number இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. ஓகேவா, ஸ்டார் போட்டுறதை மட்டும் நம்ம ஃபில் பண்ணால் போதும். நீங்கள் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் கடைசியில் அந்த ரெஜிஸ்டருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு தடவை உங்களோட ஓடிபி நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி நம்பர் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக can number register ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அப்ளை பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். கேன் நம்பர்னு சொல்லிட்டு வந்துடும். அந்த மெசேஜ் வரும். குடிமக்கள் கணக்கு என்னன்னு சொல்லிட்டு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்எல்ஸ் உங்களுக்கு மெயில் ஐடிக்கும் உங்களுக்கு மெசேஜ் வரும். ஓகேவா, இப்போ நம்ம மொத்தமாக ஓவரால் 3 ப்ராசஸ், நம்ம 3 ப்ராசஸ் நம்ம 2 ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி எப்படி நம்ம அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறோம் சொல்லி நம்ம போன வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோ நம்ம எப்படி can register பண்ண சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி நம்ம Community Certificate apply பண்ணலாம், Income Certificate apply பண்ணுறது எப்படி, First Graduate certificate எப்படி அப்ளை பண்ணுறது, OBC certificate இதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம வீடியோ போடுறேன். ஓகேவா, can registration பண்ணுறது அவ்வளோதான் ப்ராசஸ். உங்களுக்கு can registration பண்ணுறது ஏதாவது டவுட் சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண பார்க்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.